அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆத்தூர் பசியார் சூம் திட்டம் சார்பில் 24/2/2025 அன்று welcome to Ramadan, ரமலானை வரவேற்போம். ரமலான் மாதத்தில் பொதுவாக அனைத்து முஸ்லிம்களின் எண்ணமும் எதிர்வரும் ரமலான் மாதத்திலாவது அதிக வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு பெற வேண்டும், ரமலான் மாதத்திலிருந்து நல்ல மாற்றத்தை நமது வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும், இரவு நேர வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பது போன்ற பல விதமான ஆர்வங்களோடு தான் ஒவ்வொரு ரமலானையும் welcome to Ramadan என்று வரவேற்கிறோம். ரமலான் பாக்கியம் நிறைந்த மாதமாகும். அதில்தான் குர்ஆன் இறங்கியது. அந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறங்கியது. அவ்விரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். ரமலான் வந்தால் சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகிறது, நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றது. அல்லாஹும் அவனது தூதரும் வழிகாட்டிய வழியில் ரமலானை அடைந்து புன்னகையுடன் ரமலானை வரவேற்போம். அதனை முழுமைப்படுத்தி பாவ மன்னிப்பை பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். Welcome to Ramadan.